இந்த ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? நேத்து தான் ஒரு எட்டு வயது சிறுமிய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான், அந்த குற்றவாளியை இன்னும் கண்டுபிடிக்கலன்னு பேசியிருந்தேன். அதுக்குள்ள இப்ப இருபத்தி மூன்று வயது இளம் பெண்ணை ஒருத்தன் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணோட உடலை வீசி எறிஞ்சிட்டு போயிருக்கான். திருச்சி மணப்பாறை பக்கத்துல ஒரு இருபத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்ணை ஒருத்தன் கழுத்தை நெரித்து கொலை பண்ணிட்டு அந்த பொண்ணோட உடலை அரசுக்கு சொந்தமான சிட்கோ வளாகத்துல வீசி எறிஞ்சிட்டு போயிருக்கான். அந்த பொண்ணோட உடலை மீட்டு மணப்பாறை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. யார் அந்த பொண்ணு, யார் அந்த பொண்ணை கொலை பண்ணா, ஏன் அந்த குற்றவாளி இந்த மாதிரி குற்றத்தை பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போலீசார்லாம் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குற்றவாளியாச்சு சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவாங்களா? இப்ப நம்ம போலீஸ குறை சொல்லியும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா அவங்களுக்கே அலுத்து போயிருக்கும். எவ்வளவு கேஸ் தான் நம்மளும் ஃபைல் பண்றது? டெய்லியும் பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல், முதியவர் கொலை, சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை அப்படின்னு நிறைய கேஸ் வந்துட்டே இருக்கு. அவங்க அதெல்லாம் ஃபைல் பண்ணி ஃபைல் பண்ணி அலுத்து போயிருப்பாங்கன்னே சொல்லலாம். ஆமா, ஏன் இந்த குற்றவாளிகளுக்கு இந்த அரசின் மீது எந்த ஒரு பயமும் இல்ல? ஏன்னா இந்த அரசாங்கம் நம்மளோட வரிப்பணத்துல நமக்கு ஒரு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு அதையே விளம்பரம் பண்ணி போஸ்டர் அடிச்சு ஊர் ஊரா ஒட்டுறாங்க. நம்ம முதல்வர் ஸ்டாலின் ரோட் ஷோ போறேன், போட்டோ ஷூட் எடுக்கிறேன், உங்களுடன் ஸ்டாலின், ஓர் நிகழ் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுல பிஸியா இருக்காரு. குற்றவாளிகள்லாம் குற்றம் செய்யறதுல பிஸியா இருக்காங்க. அதனாலதான் நாளுக்கு நாள் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சுட்டே போகுது. இந்த தமிழ்நாடு பெண்கள் வாழ்றதுக்கான ஒரு நாடா இருக்காது, பெண்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு நாடா மாறிட்டு வருதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.